வெற்றி வெற்றி ஓபிஎஸ் மாபெரும் வெற்றி, கதரும் எடப்பாடி தலைமை. நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. தற்சமயம் ஓபிஎஸ்ஸின் பக்கம் காற்று என்பது வீச ஆரம்பித்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்னடா சொல்ற, இதற்கு முன்னாடி வரைக்குமே நாடாளுமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலாவது ஓபிஎஸ் எப்படியாவது வெற்றி பெற்று விடுவார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்தாங்க. இருந்த போதிலுமே துரதிருஷ்டவசமாக ஓபிஎஸ் நாடாளுமன்ற தேர்தலில், அதுவும் ராமநாதபுரம் தொகுதியிலே தோல்வியை தழுவுகிறார். அவர் ராமநாதபுரம் தொகுதியிலே நின்றதுக்கு பதிலாக தேனி தொகுதியிலே நின்றிருந்தால் கண்டிப்பாக அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்திலே ஜெயித்திருப்பார். தேனி தொகுதியை தன்னுடைய நண்பர் டிடிவி தினகரனுக்கு விட்டுக் கொடுத்தார். கடைசியில் அவரும் தோல்வியைத்தான் தழுவினார் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதே போல கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் நமது ஓபிஎஸ் அவர்கள் ஜெயித்திருந்தால் இந்நேரம் அதிமுக ஓபிஎஸ்ஸின் கைவசம் வந்திருக்கும். அதற்கு எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. எப்படியும் மத்திய அமைச்சரவையிலே ஓபிஎஸ்க்கு பாஜக இடம் கொடுத்திருப்பாங்க. அதை பயன்படுத்தி எடப்பாடி பழனிசாமியின் மீது பல்வேறு உப பிரச்சனைகளை தொடுத்து இந்நேரம் அதிமுகவை ஒன்றிணையக்கூடிய வேலைகளை பார்த்திருப்பார் ஓபிஎஸ். ஆனால் துரதிருஷ்டவசமாக அதுவும் கைவிட்டு போயிருச்சு. அடுத்தபடியாக இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ் தரப்புக்கா அல்லது எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கா அப்படிங்கிற பிரச்சனை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாகவே ஓடிக்கிட்டு இருக்கிறது. அதாவது இரட்டை இலை சின்னம் எங்களுக்குத்தான் சொந்தம், நாங்களும் பயன்படுத்துவோம், நாங்களும் அதிமுகவினர் தான் அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தரப்பினர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீதிமன்றங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் இரட்டை இலை சின்னத்தையும் கரைவேட்டியும் பயன்படுத்துவதற்கு இடைக்கால தடை என்பது விதிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை சமீபத்தில் நீதிபதிகள் சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இரட்டை இலை சின்னத்துடைய வழக்குகளில் ஓபிஎஸ் உடைய கருத்துக்களையும் ஓபிஎஸ் தரப்பினர் கருத்துக்களையும் கேட்காமல் எடப்பாடி பழனிசாமி தரப்புக்கு இரட்டை இலை சின்னத்தை ஒதுக்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் தீர்ப்புகள் மிக விரைவாகவே வெளிவரப்போகிறது. இரட்டை இலை சின்னம் தொடர்பான தீர்ப்புகள் பார்த்தீங்கன்னா மிக விரைவாக வெளிவரப்போகிறது. அதற்கு முன்னதாகவே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு பதிலளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவையும் போட்டிருக்காங்க. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் டிசம்பர், அதாவது டிசம்பர் மாத இறுதிக்குள்ளாகவே இரட்டை இலை சின்னத்துடைய வழக்குகள் என்பது பார்த்தீங்க அப்படின்னா முழுவதுமாக தீர்ப்புகள் வெளியாக போகிறதாம். அந்த தீர்ப்பிலே ஓபிஎஸ் தரப்புக்கு ஆதரவாக தீர்ப்புகள் வரப்போகிறது அப்படிங்கிற தகவலை பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உடைய மூத்த வழக்கறிஞர் இன்றைய தினம் அதிரடியாக தெரிவித்திருக்கிறார். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஓபிஎஸ் இந்த முறை இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கும் சொந்தம்தான், ஓபிஎஸும் பயன்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரி நீதிமன்றங்கள் மட்டும் தீர்ப்பு கொடுத்து விட்டால் எடப்பாடி பழனிசாமிக்கு வேற வழிகள் கிடையாது. அதிமுக ஒன்றிணைப்பை தவிர வேறு வழிகள் என்பது கிடையவே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம். ஓபிஎஸ் பக்கம் இரட்டை இலை சின்னம் தீர்ப்புகள் வருமா அல்லது எடப்பாடி பழனிசாமியின் பக்கம் தீர்ப்புகள் வரப்போகிறதா அப்படிங்கிறத. ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.